சென்னையில் வணிக பயன்பாட்டிற்கான சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை 14.50 ரூபாய் குறைந்து 1966 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சர்வதேச சந்தையில் நிலவும் கச்சா எண்ணெய் விலைக்கு ஏற்ப சிலிண்டர் விலையை எண்ணெய் நிறுவனங்கள் நிர்ணயம் செய்து வருகிறது. ஒவ்வொரு மாதமும் 1ஆம் தேதி எண்ணெய் நிறுவனங்கள் புதிய விலையை நிர்ணயித்து வரும் நிலையில் ஆண்டின் முதல் மாதமான ஜனவரி மாதத்திற்கான விலைப்பட்டியல் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி சென்னையில் வர்த்தக பயன்பாட்டிற்கான 19 கிலோ எடை கொண்ட வணிக பயன்பாட்டுக்கான சிலிண்டர் விலை 14 ரூபாய் 50 காசுகள் குறைந்து 1966 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. மும்பையில் வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டர் விலை 1756 ரூபாய்க்கும், கொல்கத்தாவில் 1912 ரூபாய்க்கும், புதுடில்லியில் 1803 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. அதேவேளையில் வீடுகளில் பயன்படுத்தப்படும் 14.2 கிலோ எடை கொண்ட சிலிண்டர்களின் விலை மாற்றப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.